UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Ford Figo car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கீங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட சொல்லி கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலோட திடீர்னு புத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Ford Figo car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2012 மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 79,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஸோ சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடுமலைப்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AC, power steering, power window, central locking சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டமும் வந்து இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் நியூ டயர்ஸுங்க. Ford Figo diesel வேரியண்ட்டுங்க. 2012 மாடல். இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,91,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.